பாலா பழனிசாமி என்பவர் தமிழ் திரைப்பட இயக்குனர் ஆவார். இவர் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் கல்வி பயின்றார். இவர் இயக்குனர் பாலு மகேந்திராவிடம் திரைப்பட கல்வியை பயின்றவர். இவர் இயக்கிய திரைப்படமான பிதாமகனில் நடித்த விக்ரம் நடிப்புக்கான இந்திய தேசிய விருது பெற்றுள்ளார். பி ஸ்டுடியோ என்ற நிறுவனத்தின் பேரில் திரைப்பட தயாரிப்பிலும் ஈடுபட்டுள்ளார். நான் கடவுள் திரைப்படத்துக்காக 2008ஆம் ஆண்டு சிறந்த திரைப்பட இயக்கத்துக்கான இந்திய தேசிய விருதை பெற்றுள்ளார். இயக்குனர் பாலா இயக்கிய திரைப்படங்கள் சேது, நந்தா, பிதாமகன், நான் கடவுள், அவன் இவன், பரதேசி, தாரை தப்பட்டை, நாச்சியார். இருட்டின்ட ஆத்மா என்னும் மலையாள திரைக்கதை தந்த பாதிப்பு தான் சேது. ராமநாதபுரம் பகுதியை பார்த்த அகதிகள் முகம்தான் நந்தா. ஜெயகாந்தனோட நந்தவனத்தில் ஒரு ஆண்டி தான் பிதாமகன். கமல்ஹாசனின் அன்பே சிவம், ஜெயமோகனின் ஏழாம் உலகம், காசியில் பார்த்த அகோரிகள் அமானுஷ்யம் எல்லாம் சேர்த்து நான் கடவுள், ரெட் டீ நாவலை தான் பரதேசி என்று ஒரு படத்துக்கான கதையை முடிவு செய்ததாக பாலா கூறுகிறார். இவர் தற்போது கால்ஷீட் கொடுத்தாலும் கமல், ரஜினியுடன் படம் பண்ண மாட்டேன் அப்படின்னு பளிச்சுன்னு ஒரு பதிலை சொல்லியிருக்கார். தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகர்களாக வலம் வரும் ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் கால்ஷீட் கொடுத்தாலும் அவர்களுடன் பணியாற்ற மாட்டேன் என இயக்குனர் பாலா தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவில் பிதாமகனாக கொண்டாடப்படுபவர் பாலா. விக்ரம் நடித்த சேது படம் மூலம் அறிமுகமான பாலா திரையுலகில் அறிமுகமாகி 25 ஆண்டுகள் ஆனபோதும் தற்போது வரை வெறும் 10 படங்களை மட்டுமே இயக்கியிருக்கிறார். அந்த 10 படங்கள் எல்லாம் தனித்துவமானவை. அதுமட்டுமின்றி காலம் கடந்து கொண்டாடப்படும் படங்களாக உள்ளதால் பாலாவை தமிழ் சினிமாவிற்கு கிடைத்த பொக்கிஷமாக கருதப்படுகிறார். இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சினி ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.